முருகாசனம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சல மூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவிடையே சரணம் சம்சம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாரூர் திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமார இனத்திற்கு வரிசைப்படி பாடலன் தொள்ளாயிரத்தி பதினான்கு முலை மறைக்கவும் என துவங்கும் வயலூர் தளத்து திருப்பூருக்கான இசை வடித்தை பழனியாண்டம் திருடும் வயலூர் வள்ளன் திருடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம் குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சம். குருநாதர் வாரியார் சாமி திருடலே சரணம் சம்சம். முருகாச்சலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர அரோர அரோர. தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனன தத்தன தானன தானன தனதான. முலை மறைக்கவும் வாசலிலே தலை மறைய நிற்கவும் ஆசை உளோர் என முகிழ்நகை சிறு தூதினை ஏவவும் முகமோடே முகமோடே முகமழுத்தவும் ஆசைகள் கூறவும் நகமழுத்தவும் லீலையிலே உற முறை மசக்கவும் வாசம் உலாமலர் அணை மீதே அணை மீதே கலை நெகிழ்க்கவும் வாலிபரானவர் உடல் சளப்பட நாள் வழி நாள் வழி கரை அழிக்கவும் நான் எனவே அணி விலையீதே அணி விலையீதே கடிய சத்தியம் ஆம் எனவே சொல்லி அவர் கொடு அப்பணம் மாறிட வீரோடு கடுகடித்திடுவாரோடு கூடியது அமையாதோ முருகா வீரோடு கடுகடுத்திடுவாரோடு கூடியது அமையாதோ முருகா. மலையை மத்தென வாசுகியே கடை கயிறென திருமால் ஒரு பாதியும் மருவும் மற்றது வாலியும் மேலிட அலையாழி அலை ஆழி வலயம் முட்ட ஓர் ஓசை அதாய் ஒலி திமி திமித்தும் எனா எழவே அலை மருகிட கடையாயெழ மேல் எழும் அமுதோடே மேலெழும் அமுதோடே துளைப்பரு திரு மாமையில் வாழ்வுள வயலை அற்புதனே வினையானவை தொடர் அறுத்திடும் ஆரிய கேவலி மணவாள துவழ்கடிச்சிலை வேள்பகைவா திரு மறுவோர் எட்டுடன் ஆயிரமேல் ஒரு துகள் அறு தனி ஆறழகா சூரர் பெருமாளே மேலெழும் அமுதோடே துளைவரு திரு மாமையில் வாழ்வுள வயலை அற்புதனே வினையானவை தொடர் அறுத்திடும் ஆரிய கேவலி மணவாள கேவலி மணவாள துவழ்கடிச்சிலை வேள்பகைவா திரு மறுவோர் எட்டுடன் ஆயிரமேல் ஒரு துகள் அறுத்தனி ஆர் அழகா சூரர் பெருமாளே சூரர் பெருமாளே.
கடிய சத்தியம் ஆம் எனவே சொல்லி அவர் கொடு அப்பணம் மாறிட வீரோடு கடுகடுத்திடுவாரோடு கூடியது அமையாதோ முருகா. கடுகடுத்திடுவாரோடு கூடியது அமையாதோ கேவலி மணவாள வயலை அற்புதனே சூரர் பெருமாளே. முருகா. விலையீது நான் எனவே அணி விலையீதே கடிய சத்திய மாமனவே சொல்லி அவர் கொடுப்பன மாறிட வீரோடு கடுகடுத்திடுவாரோடு கூடியது அமையாதோ முருகா. மலையை மத்தன வாசுகியை கடை கயிறென திருமால் ஒரு பாதி மருவு அற்று மருவும் மற்று அது வாலியும் மேலிட அலையாழி வலையமுட்ட ஓர் ஓசையதாய் ஒலி திமி திமித்தும் எனா எழவே அலை மருகிட கடையாயிட மேலலும் அமுதோடே துளை வரு திரு மாமையில் வாழ்வுள்ள வயலே அற்புதனே வினையானவை தொடர் அறுத்திடும் ஆரிய கேவலி மணவாளா துவள் கடிச்சிலை வேள் பகைவா திரு மருவோர் எட்டு உடன் ஆயிரம் மேல் ஒரு துகள் அறுத்து அணி ஆர் அழகா சுரபெருமாளே என் திருவடியிலே சரணம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். வயலூர் வள்ளன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரம் சரம். குருநாதர் வாரியார் சம திருடலே சரம் சரம். முருகாச்ச வெற்றிவேல் முருகன் பழனாபுரி இறைவன் திருப்பாதம் சமர்ப்பணம். முருகா முருகா முருகா.